தமிழக பாஜகவில் மிகப்பெரிய சர்ச்சை. அரசியலை புறந்தள்ளும் அண்ணாமலை, அண்ணாமலை ஆதரவாளர்களை நீக்கும் நயினார், சித்தாந்தத்தை மறந்த தமிழக பாஜக, மீடியா வெளிச்சம் பெறாத பாரதிய ஜனதா கட்சி, நயினாரின் யாத்திரை படுதோல்வி, நயினாரை எச்சரித்த டெல்லி மேலிடம், அவசரமாக தமிழகம் வருகை தரும் அமித்ஷா, மீண்டும் அரசியலில் எழுச்சி பெறுவாரா அண்ணாமலை என்ற கேள்வி தமிழக பாஜகவில் தொடர்ந்து வட்டமடிக்கும் சர்ச்சைகள். என்ன நடக்கிறது தமிழக பாரதிய ஜனதா கட்சியில்? வாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல் முறையாக நம்மளுடைய வீடியோ பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துங்கள். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். கடந்த சில மாதங்களாகவே தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் மிகப்பெரிய சர்ச்சையும் சச்சரவும் பஞ்சமில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு தலைவர்களுக்குண்டான உட்கட்சி பூசல் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. தமிழக பாரதிய ஜனதா கட்சி என்றாலேயே அது அண்ணாமலை தான். அண்ணாமலையின் வருகைக்கு பின்புதான் பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி தமிழக இளைஞர்கள் படையெடுத்தார்கள். அதை இன்றைய சூழலில் தக்க வைத்துக் கொள்ளாமல் அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் மீது தொடர்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது.
தொண்டர்களின் தலைவனாக, மக்களின் தலைவனாக, எதிர்க்கட்சி தலைவனாக அண்ணாமலை அவர்கள்தான் சிறந்து விளங்கினார் என்று பாஜக தொண்டர்கள் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். திரு அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவர் பதவியை விட்டு நீக்கப்பட்ட பிறகும் தொடர்ந்து மக்களின் பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார். அடுத்த சில நாட்களில் கூட திருப்பூர் மாநகராட்சியை கண்டித்து குரல் கொடுக்க போகிறார். கண்டன ஆர்ப்பாட்டம் அவரது தலைமையில் நடைபெறப் போகிறது. திரு அண்ணாமலை அவர்கள் நீக்கப்பட்டதற்கான காரணம் ஒரு விசித்திரமானது. தமிழக பாஜகவிற்கு அண்ணாமலையின் வேகம் அதிக அளவில் இருக்கிறது. இந்த வேகம் தமிழ்நாட்டில் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டார்கள் என்று ஒரு சில மேல்மட்ட தலைவர்களே பேசிக்கொள்கிறார்கள். ஆனால் தொண்டர்கள் எதிர்பார்ப்பது அண்ணாமலை போன்று வேகமான, விவேகமான, அதிரடியான ஒரு மக்களின் குரலாக, தொண்டர்களின் தலைவனாக எதிர்பார்க்கிறார்கள். அதே அதனால தான் அண்ணாமலை அவர்களை பாஜக தொண்டர்கள் போற்றி புகழ்ந்து கொண்டாடி வருகிறார்கள் இன்று வரை. அதை மேல்மட்ட தலைவர்கள் பொறுத்து கொள்ள முடியாமல் அவரது ஆதரவாளர்களை தொடர்ந்து நீக்குகிறார்கள், விமர்சிக்கப்பட்டு வருகிறார்கள் சமூக வலைதளங்களில். அண்ணாமலையின் செயல்பாடு நேர்கொண்ட பார்வையாக, அமைதியாக, பொறுமையாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
அண்ணாமலை தமிழக பாஜகவின் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு தீவிரமான திமுக எதிர்ப்பை கையில் எடுத்தார். அவரது பேச்சு, அவரது செயல்பாடு, அவரது நடவடிக்கையை பார்த்து தமிழக இளைஞர்கள் வெகுவாக கவர்ந்தார்.
அதன் பிறகு தமிழக இளைஞர்கள் பாஜகவிற்கு படையெடுத்தார்கள் என்றுதான் நாம் கண்கூடாக கடந்த நான்காண்டுகால பார்த்து வருகிறோம். ஆனால் இன்றைய சூழலில் அதற்கு நேர்மாறாக நடந்து கொண்டிருக்கிறது தமிழக பாரதிய ஜனதா கட்சியில். முன்னாள் தலைவர்களுக்கும் இன்றைய தலைவருக்கும் மிகப்பெரிய போட்டிகள் நடப்பதாக பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு தெரிகிறது. அண்ணாமலை கடந்த சில மாதங்களாகவே பாரதிய ஜனதா கட்சியின் செயல்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக புறந்தள்ளி சென்று கொண்டிருக்கிறார். அவர் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் என்று அரசியல் விமர்சகர்கள் பல்வேறு கருத்துக்களை பல சர்ச்சைகள் அண்ணாமலையின் மீது தொடர்ந்து வைக்கிறார்கள். அண்ணாமலை தனி கட்சி தொடங்கி தொடங்க போகிறார், டிசம்பரில் தொடங்க போகிறார், ஜனவரியில் தொடங்க போகிறார், பொங்கல் முடிந்த பிறகு தொடங்க போகிறார் என்று புது புது சர்ச்சைகளை அண்ணாமலையின் மீது பொய் விஷம பிரச்சாரத்தை பரப்புகிறார்கள் தமிழகத்தில் இருந்து. நிச்சயமாக அண்ணாமலை தனி கட்சி தொடங்கும் திட்டம் ஏதும் இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் செயல்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக புறந்தள்ளிவிட்டு சென்று கொண்டிருக்கிறார் என்பதுதான் நாம் கண்கூட பார்த்து வருகிறோம். ஏனென்று சொன்னால், கடந்த சில நாட்களுக்கு முன்பு கூட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் அணி பிரிவுகளின் மாநாடு கும்பகோணத்தில் நடைபெற்றது. அந்த மாநாட்டிற்கு முறைப்படி அண்ணாமலை அவர்களுக்கு அழைப்பிதழ் வைத்து அழைக்கப்பட்டார். இருந்தாலும் அண்ணாமலை அவர்கள் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. ஏனென்று சொன்னால், அண்ணாமலை தரப்பிலிருந்து வானிலை மோசமான வானிலையின் காரணமாக கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என்று விளக்கம் அளித்தார். அன்றைய அந்த மாநாட்டில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் திராவிட தலைவர்களாக மாறி பேசினார்கள். முழுமையான திராவிட தலைவர்களாக மாறிவிட்டார்கள் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் என்று அங்கு குழுமியிருந்த தொண்டர்களே பேசக்கூடிய ஒரு சூழல் தான் அன்று அங்கு நிலவியது என்று பார்க்க முடிகிறது. இதையெல்லாம் பார்த்துதான் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் அண்ணாமலை கலந்து கொள்ளாதது ரொம்ப நல்லது என்று ஒரு பக்கம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழக பாரதிய ஜனதா கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய முழு சித்தாந்தத்தை மறந்து திராவிட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு நடப்பது போன்ற ஒரு தோற்றத்தை சமீப நாட்களாக தென்படுகிறது என்று பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சித்தாந்தம் முக்கியம் அல்ல, கட்சியின் தலைவர் தான் முக்கியம் என்று திரு நயினார் அவர்களே பேசக்கூடிய ஒரு சூழல் பார்க்க முடிகிறது. பாரதிய ஜனதா கட்சி இன்றைய சித்தாந்தத்தை கொண்டு செல்வதற்கு மோடி என்ற ஆகச் சிறந்த ஆளுமை, மக்கள் சக்தி படைத்த தலைவராக விளங்கி கொண்டிருக்கிறார். அதனைத் தொடர்ந்துதான் பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தம் தமிழகம் எங்கும், ஏன் உலகம் எங்கும் எடுத்துக்கொண்டிரு எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு சூழல் இன்று நிலவி கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் தமிழகத்திலும் பாரதிய ஜனதா கட்சியின் சித்தாந்தத்தை மக்களிடம் எடுத்துச் செல்ல வேண்டும் என்றால் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் தேவை. அதை தான் அண்ணாமலை கடந்த நான்காண்டு காலமாக செய்து கொண்டு இருந்தார். ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் இருந்தால் மட்டும்தான் ஒரு சித்தாந்தத்தை மக்களின் முன் வைக்க முடியும், மக்களை ஏற்றுக்கொள்ள வைக்க முடியும், மக்கள் கட்சியை நோக்கி அணிவகுக்க முடியும் என்று திடகரமாக நம்பக்கூடிய ஒரு தலைவராக அண்ணாமலை இருந்து வந்தார். அதை தொடர்ந்துதான் மிகப்பெரிய எழுச்சி தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு கடந்த நான்காண்டு காலமாக இருந்து வந்தது. ஆனால் இன்றைய சூழல் அதற்கு நேர்மாறாக இருப்பதாக பாரதிய ஜனதா கட்சியின் கட்சி தொண்டர்களே கூச்சப்படக்கூடிய ஒரு சூழல் இன்று நிலவி கொண்டிருக்கிறது. அண்ணாமலையையும் அண்ணாமலை ஆதரவாளர்களையும் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்கள் விமர்சித்து வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அண்ணாமலை வார் ரூம் தலைவர் என்று சமூக வலைதளத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த முன்னோடிகளை விமர்சிக்கக்கூடிய ஒரு சூழல் இன்று கண்கூடாக நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். கடந்த சில நாட்களுக்கு முன்பு திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை டெல்லி அழைத்து டெல்லி மேலிடம் அவரை எச்சரித்ததாக செய்திகள் வருகிறது. கூட்டணியை ஒருங்கிணைக்க வேண்டும், கூட்டணியை பலப்படுத்த வேண்டும், மற்ற கட்சி தலைவர்களை சந்தித்து கூட்டணியில் இணைக்க வேண்டும் என்று டெல்லி மேலிடம் உத்தரவிட்டிருக்கிறது. ஆனாலும் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அதற்கு நேர்மாறாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்றுதான் கள நிலவரமும் கூட. மாற்று கட்சி தலைவர்களை, அதிமுகவில் இருந்து வெளியேறிய தலைவர்களை தொடர்ந்து விமர்சனம் செய்கிறார். எடப்பாடி தான் முக்கியம் என்று பேசிக் கொண்டிருக்கிறார். இதுவே கடந்த காலங்களில் அதிமுக விட்டு வெளியேறிய தலைவர்களை ஒருங்கிணைத்து அண்ணாமலை அவர்கள் ஒரு மிகச்சிறந்த கூட்டணியை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் காலத்தில் ஏற்படுத்தி சந்தித்தார். அதில் எண்ணிக்கை வேண்டுமானால் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வாக்கு சதவீதம் முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு தமிழக பாஜகவின் வாக்கு சதவீதம் உயர்ந்தது என்றுதான் நாம் பார்த்தோம். ஆனால் இன்று அதற்கு நேர்மாறாக நடந்து கொண்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் தான் முக்கியம் என்று பேசுகிறார். நமது இலக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது என்று பேசுகிறார். இவர் இது போன்று பேசுவதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களை சோர்வடையதான் செய்யும்.
பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் சோர்வடைந்தால் வருங்காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் பழையபடி நோட்டா கட்சியாக மாறிவிடும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களே பேசிக் கொண்டு இருக்கிறார்கள். டெல்லி மேலிடம் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை பாரதிய ஜனதா கட்சியின் மீது மீடியா வெளிச்சம், பத்திரிகை வெளிச்சம் இல்லை என்று எச்சரித்திருக்கிறார்கள். அவர் என்ன செய்வார்? அதற்குண்டான செயல்பாடுகள் அவரிடம் இல்லை என்றுதான் நாம் பார்த்து வருகிறோம். ஆரம்பம் முதலே அவர் சொல்லிவிட்டார், அண்ணாமலை புயல் என்றால் நான் தென்றல் என்று. தமிழக அரசியல் களம் என்பது அதிரடியான அரசியல் களமாக தான் கடந்த ஐம்பது அறுபது ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. அதை மிகச்சரியாக திரு அண்ணாமலை அவர்கள் செய்து கொண்டிருந்தார். இன்றைய தலைவர் மறந்தது ஏனோ தெரியவில்லை. அதை தொடர்ந்துதான் அவரின் மீதும் பாரதிய ஜனதா கட்சியின் மீதும் எந்த விதமான மீடியா வெளிச்சமும் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் மாவட்டம் தோறும் யாத்திரை செய்து கொண்டிருக்கிறார். அந்த யாத்திரை நடப்பது கூட பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களுக்கே தெரியாத அளவிற்கு தான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு மிக மோசமாக அவரின் செயல்பாடும் மீடியா வெளிச்சம் இல்லாமல் இருந்து வருகிறது. கட்சியின் தொண்டர்களே கட்சியின் செயல்பாட்டை விட்டு ஒதுங்கு ஒதுங்கி செல்லக்கூடிய ஒரு சூழல் இன்று உருவாகி கொண்டிருக்கிறது. அதுவே கடந்த காலங்களில் திரு அண்ணாமலை அவர்கள் என் மண் என் மக்கள் யாத்திரை பயணம் மேற்கொண்ட போது ஒட்டுமொத்த தமிழக மீடியாவும் அவரின் மீதும் அந்த யாத்திரையின் மீதும் இருந்தது. ஏன் என்று சொன்னால் அவரின் செயல்பாடு, அந்த யாத்திரையின் திட்டமிடல் அந்த அளவிற்கு இருந்தது. மிக கடுமையாக முயற்சி செய்து அந்த யாத்திரை வெற்றிகரமாக திரு அண்ணாமலை அவர்கள் செய்து முடித்தார். அப்போது இருந்த மீடியா வெளிச்சம் இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை என்று டெல்லி மேலிடம் நயினாரை கடித்து கொண்டது என்றுதான் டெல்லி வட்டாரங்கள் நமக்கு சொல்லுகின்றன. ஆளுங்கட்சியை எந்த விதமான எதிர்ப்பும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஓரமாக பயணித்துக் கொண்டிருக்கிறது என்று அரசியல் விமர்சகர்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவே டெல்லி மேலிடமும் அதை தான் கூறியதும் கூட. ஆளுங்கட்சியை கடுமையாக விமர்சனம் செய்ய வேண்டும், ஆளுங்கட்சியின் தவறுகளை மக்களிடம் சுட்டிக்காட்ட வேண்டும், ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் என்று ஆளுங்கட்சிக்கு எதிராக பாரதிய ஜனதா கட்சி களமாட வேண்டும் என்று டெல்லி மேலிடம் கூறியிருக்கிறது.
கடந்த காலங்களில் திரு அண்ணாமலை அவர்கள் திமுக எதிர்ப்பை மிகச்சரியாக செய்து கொண்டிருந்தார். ஆனால் இன்று அதற்கு நேர் மாறாக நடந்து கொண்டிருக்கிறது என்று பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களும் மேல்மட்ட தலைவர்களும் பேசிக்கொள்ளக்கூடிய செய்யும் அளவிற்கு தான் தமிழக பாஜகவின் செயல்பாடு இன்று அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அண்ணாமலையின் ஆதரவாளர்களை தொடர்ந்து நயினார் அவர்கள் நீக்கிக் கொண்டிருக்கிறார். கூட்டணி கட்சி தலைவரை விமர்சனம் செய்ததாக கூறி அண்ணாமலையின் ஆதரவாளர்களை தொடர்ந்து திரு நயினார் அவர்கள் நேரடியாக தன்னுடைய கையெழுத்தின் மூலம் நீக்கிக் கொண்டிருக்கிறார். இது எல்லாம் எங்கே கொண்டு செல்லும் என்று பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தலைவரின் செயல்பாட்டை பார்த்து திரு அண்ணாமலை அவர்கள் அமைதி காத்து பொறுமையுடன் காத்திருக்கிறார். அவர் அறிவித்து விட்டார், எனக்கு உண்டான காலம் வரும், அன்று நான் பேசிக் கொள்கிறேன் என்று. ஆனால் அதிமுகவின் இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் திரு அண்ணாமலை அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அதை இன்றைய தலைவர் நயினார் அவர்கள் கண்டிக்காமல் சொந்த கட்சி நிர்வாகிகளை நீக்கிக் கொண்டிருக்கிறார். நாளை தேர்தல்கள் நேரத்தில் யார் களமாடுவார்கள் என்று கட்சி தொண்டர்களே வெதும்பி போய் இருக்கிறார்கள். திரு அமித்ஷா அவர்கள் அவசர அவசரமாக தமிழக விஜயம் செய்கிறார். தமிழக பாரதிய ஜனதா கட்சியில் நடக்கக்கூடிய உட்கட்சி பூசல்களை சரி செய்வதற்காகவும் என்டிஏவை பலப்படுத்துவதற்காகவும் மாற்றுக் கட்சி தலைவர்களை சந்தித்து பேசுவதற்காகவும் தமிழகம் வருவதாக செய்திகள் வருகிறது. மிக முக்கியமாக அண்ணாமலைக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க போகிறார் திரு அமித்ஷா அவர்கள். ஏனென்று சொன்னால் இன்றைய சூழலில் என்டிஏவை பலப்படுத்தக்கூடிய திறமை வாய்ந்த தகுதி வாய்ந்த தலைவராக திரு அண்ணாமலை அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார். அதை கடந்த காலங்களில் செய்தும் காட்டினார். அவரால் மட்டும்தான் என்டிஏவை பலப்படுத்த முடியும் என்று இன்றைய மேல்மட்ட தலைவர்கள் நம்புகிறார்கள். அதை தொடர்ந்துதான் அண்ணாமலை அவர்களுக்கு கடந்த சில கடந்த சில நாட்களாகவே அண்ணாமலையின் ப அண்ணாமலையின் செயல்பாடு வேகம் எடுத்திருக்கிறது என்று பார்க்க முடிகிறது. மீண்டும் திரு அண்ணாமலை அவர்கள் அரசியலில் எழுச்சி பெறுவாரா என்று அவரது ஆதரவாளர்களும் பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்களும் மாற்றுக் கட்சி தலைவர்களும் தமிழக மக்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.